போட வேண்டாம், தயவுசெய்து ஒரு பத்தே நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் தயவுசெய்து யாரும் தூங்கக்கூடாது. தூங்கினால் நம்மை பிடித்த பிழை கண்டிப்பாக விலகாது. அகில உலகத்தை ஆளக்கூடிய அண்ணன் காமாட்சி அருந்தர நேரம், தயவுசெய்து யாரும் தூங்கக்கூடாது, எந்திரிச்சு உட்காருங்க.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டு தாயே நீ கண் வளரு தாழேனோ.
சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டே தாயேனி கண்மலரு ஆரேரேரோ.
வெற்றில வீசி என்று பார்த்து சொல்லுவேனே தாயே நீ கண் வளரு தாழேனோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்லமில்ல நான் இருக்க கவலம் தீர்க்க வேணாமா என் தாயணி இருக்க. தாயே மகமாயி மணி மந்திர சேகரியே தாயி உமையானவளே அநாத மாறி
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமையானவனே ஆத்தான மாறி முத்தே.
தாயணி கண் வளரு தாழேனோ. பாமே தலையணையா
ஆமே தலையணையா வேப்பிலையா வந்து மெத்த
ஆத்தா கண் வளர ஆரியார பாடுவதில்லை.
ஆத்தா கண் வளர ஆறினார பருமில்ல.
என்ன வரம் என்ன சொல்ல என்ன வரம் கிடைக்கல.
தாயே
என்ன வரம் என்ன சொல்ல என்ன வரம் கிடைக்கல. ஆனந்தம் கொண்டுள்ளம்மா விட்டு விட்டு சொல்லி புட்டேன். தாயே மகமாயே மணி மந்திர சேகரியே தாயி உமையானவளே அநாத மாறி.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமையானவனே ஆத்தான மாறி முத்தே. சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டே தாயேனி கண்மலரு ஆரேராரேரோ.
ஒரு வாய்தோள் உனக்கு ஊட்டிவிட்ட வேளையிலே
ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டிவிட்ட வேளையிலே
உலகம் பசி அடங்கி உலகமா நேரத்திலே
உலகம் பசி மறந்து உறங்குதம்மா நேரத்திலே
உனக்கு பறக்கையில ஒன்று ரெண்டு சிந்துதுமா.
அம்மா
உனக்கு பறக்கையில ஒன்று ரெண்டு சிந்துதுமா. அதை நீ சுத்தி பார்க்க என் மனமும் எங்குதம்மா. தாயே மகமாயி மணி மந்திர சேகரியே, தாயி உமையானவளே ஆதாரமாகின்றேன்.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆதாரமாகி நின்றேன்.
சந்தன மல்லிகையின் கூடு கட்டி போட்டு தாயே நீ கண்மலரும் ஆலைகளோ.
அரி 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 அராரோ.
தாய் என்னை காமாட்சி தவக்கோலத்தில் வீற்றிருக்கும் நேரத்தில் அருள் அளிக்கும் நேரத்தில் யாரும் தூங்கக்கூடாது. ஒருத்தர் பத்து அப்படி தாயை உத்தமையே மந்தையில் வருகிற மக்களுக்கு வேண்டுகிற வளத்தை கொடுத்து வாழ்த்து வருகிற தெய்வம் சீலக்காரி தாயே ஓடி அருட்காட்சி கொடுத்து தாயை கண் விழிக்க செய்ய வேண்டும். தாயே ஒரு வீடு பெற வேண்டும்.
சரளடி வந்த சொந்தக்காரங்க தயவு செய்து வாங்கம்மா, பக்கத்துல வாங்க.
மந்தையில வாழ்பவளே வாழ்பவளே நீதான் சீலக்காரி தாயே நீயே ஓடி வாமா.
தாயே தாயே மலையில வாழ்பவளே வாழ்பவளே தாயே சிவகாரி ஓடி மாமா ஓடி மாமா.
தாயே மந்தையில வாழ்பவளே வாழ்பவளே நீதான் சீலக்காரி தாயே நீயே ஓடி வாமா.
தாயே மலையில் வாழ்பவளே வாழ்பவளே தாயே சிவகாரி தாயே நீதான் ஓடி மாமா.
தாயே
தாயே
ஓடி வாமா.
தாயே வேப்பில காரியம்மா காரியம்மா தாயே விளையாடு மத்தினியே ஓடி மாமா.
உனக்கு
தாயே கட்டல் சிவக்கலையோ சிவகலையோ தாயே கடுவரையோ ஆகலையோ ஓடி வாடி. வேப்பில காரி அடி காரி அடி தாயே விளையாடு மத்தினியே ஓடி வாமா.
தாயே
சத்தமத்தா சத்தமத்தா தாயே உனக்கு கேட்கலையோ கேட்கலையோ
ஓடி வாமா தாயே ஓடி வாமா
ஓடி வாமா.
அருளாடி வந்த சொந்தக்காரங்க தயவு செய்து வாங்க. சொந்தக்காரர்கள் இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, பெண்கள் தயவு செய்து வாங்க. பக்கத்துல வாங்கம்மா.
அப்படியே மெதுவா வந்து கூட்டி போறோமா? ஓய்
அக்கா பக்கத்துல வாங்க.
வாங்க வாங்கம்மா, வந்து பிடிங்கம்மா. சாமி யாராவது சொந்தக்காரங்க இருந்தா வந்து கூட்டிட்டு போங்க.
அம்மா தாயே
தாயே காமாட்சி அம்மா எழுந்தோடி வருவாய் தாயே.
ஓ நமச்சிவாய் நமக்கு, ஓ நமச்சிவாய் நமக்கு, ஓ நமச்சிவாய் நமக்கு. வாடி காத்தவராயா, வாடிய தொட்டித்து சென்றார் வாடி அம்மையப்பா.
அம்மா தாயே
வாரிமலை என் மகனே, என் மகனே நீதான் வனங்களை காத்தவனே காத்தமுத்து.
கோடி தர செய்தேனம்மா செய்தேனம்மா நாதன் கொண்டவன காத்த முத்து காத்த முத்து
நீதான் கொரிசன செய்ததினால் செய்ததினால் மகனே கொண்டவனை வாழ்ந்திருப்பாய் பஞ்சவர்ணம்.
பாததன செய்தேனம்மா செய்தேனம்மா நாதன் பாக்குடனை காத்த முத்து காத்த முத்து.
நீதான் பலசன செய்ததினால் மகனே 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 நீதான் பலசன செய்ததினால் செய்ததினால் நீதான் பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய். படி காத்தவராயா, என்றுமே காட்சி காப்பாற்ற அருள் பெற்று பல்லாண்டு காலமாக வளமோடு வாழ்ந்திருப்பாய் மகனே. இப்படியாகட்டு மகனே, தொட்டியத்தில் பிறந்தவனே பிறந்தவனே நீதான் திருமகனே வாரோமடா தம்பி சின்னே.
தாயே சரண சரணம் அம்மா சரண மகாதாயே அல்வடித்து உனது மகன் தம்பி
நீதான் வந்தனங்கள் செய்ததினால் செய்ததினால் மகனே வல்லவனே வாழ்ந்திருப்பாய் தம்பி சின்னே.
தாயே அள்ளி மலரெடுத்தி அம்மா தாயே அம்மா அள்ளி மலரெடுத்தி மலரெடுத்தி தாயே அது பூஜை செய்த அம்மா உனது மகன்.
நீதான் அருபுஜ செய்ததினால் மகனே கண்ணே மணியே நீதான் அருபுஜ செய்ததினால் செய்ததினால் மகனே பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய்.
தாயே பள்ளி மலரெடுத்தி தாயே அம்மா தாயே பள்ளி மலரெடுத்தி மலரெடுத்தி தாயே மலையில பூஜை செய்தேன் உனது மகன்.
மகனே சின்னா, என்றுமே பல்லாண்டு காலமாக வளமோடு வாழ்ந்திருப்பாய் மகனே சின்ன.
அப்படியாகட்டும் அம்மா.
அப்படியாகட்டும் மகனே சின்னா, தாங்கள் இருவர் மட்டும்தான் இருக்கின்றீர்கள்.
தாயே தாயே
என்னுடைய செல்ல பிள்ளை அம்மையப்பன் எங்கே மகனே?
அண்ணா அம்மைய பண்ணா அம்மா கூப்பிடுறாங்க வாங்க.
எதுக்கு அதே கேட்டு முண்டை
அம்மையப்பா,
அண்ணா
உன் பக்கத்துல நின்னு தின்னுக்க தின்னுக்க நாட்டுறது நானு மணியத்தேன்.
என்னத்தனா?
அந்த காளி பயலுக்கு ரெண்டு பேரும் வேட்டைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அவங்கள முத கூப்பிடுறேன், என்னை கடைசியா கூப்பிடுறேன்.
அண்ணா அம்மைய பண்ணா நீ தானே அம்மாக்கு செல்ல பிள்ளை, அதானே உன்னை கடைசியா கூப்பிடுறாங்க வாண்ணா.
என்னன்னு? ஆமா, நான் செல்ல பிள்ளை கொஞ்சம் வேப்பங்களை குடிச்சு கொண்டு வந்து கூட வச்சுக்கிட்டு ஆடுறேன்.
ஏய், உன்னையெல்லாம் கடைசியில் கூப்பிடுறது அதிசயம் தான். வந்துரு பேசாம.
அப்படியா?
ஆமா,
ஐயோ, அப்பனா வர்றேன்.
மகனே அம்மையப்பா, அழகில் சிறந்தவனே அம்மையப்பா, அழகில் சிறந்தவனே சிறந்தவனே நீதான் அருமையுள்ள என் பிறப்பேன் ஓடி வரா.
அம்மா கொடிதனம் செய்தேனம்மா செய்தேனம்மா தாயே குற்றவனம் உனது மகன் அம்மையப்பா.
நீதான் காணாத அம்மையப்பா அம்மையப்பா நீதான் உமையுள்ள பூசாரி ஓடி வரா.
பாதஜனம் பாருமா அடிக்கிறாங்கம்மா பாருமா. பாதஜனம் பாதஜனம்
பாதம்னா இங்க இருக்க தொட்டு கும்பிடுறா, நின்னுட்டே பாடுற. பாதம்னா இங்கே இருக்கு.
பாதம் ஏன் காய்ச்ச கொடுக்கறதுக்கு பாக்குறாங்க.
டேய்
பாதஜனம் செய்தேனம்மா செய்தேனம்மா தாயே பகுலனே அம்மையப்ப காணாலானோ.
நீதான் காணாத பிள்ளையடா பிள்ளையடா மகனே கண்டரங்க வாழ்ந்திருப்பாய் அம்மையப்பா.
ஏய்,
அடிக்கிறாங்கம்மா.
என்னடா பண்ண நீ?
அம்மாவை தொட்டு கும்பிட்டேன்.
எங்கன போய் தொட்டு கும்பிட்ட?
குடியிருந்த கோயில்.
நான் பாதசரணம் சொல்லி கூட எங்கேயோ போய் தொட்டு கும்பிட அறிவு இருக்கா உனக்கு?
நான் நன்றியை மறக்காதவன்.
எப்படி
எங்க இருந்து வந்தோன்னு அந்த இடத்த தொட்டு கும்பிடுறவன் தான் மனுஷன்.
என்னையா
நம்மளாம் மனுஷன். நானு நீ எங்க தொட்டு கும்பிட்ட?
அப்படி மனுஷன் இல்லையா? காலில்
நீ கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தொட்டு கும்பிட்ட.
ஆ ஆ
நான் விழுகிறதுக்கு முன்னாடியே தாங்கி பிடிக்கிறவன்.
ஓஹோ, இவ்வளோலாம் பேசுறியே, நீ நான் சோறாதீங்கிற.
ஆ அப்புறம் நான் பிய்யா திங்கிறேன், சோறு தான் திங்கிறேன்.
சரி சரி, அம்மா கும்பிட்டு போ.
அம்மா
அம்மையப்பா, அம்மையப்பா, எட்டுமே பல்லாண்டு காலமாக காஞ்சி காமாட்சி விட்டு வளமோடு வாழ்ந்திருப்பாய் மகனே.
ஆ
அம்மையப்பா,
சட்டை எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ
ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி பதினஞ்சு ரூபா. சாரதாசுங்க.
எடுத்துட்டு வந்த?
நீ போய் எடு, நான் என்ன திருட்டு போயிடலாப்பா?
எடுத்துருந்துறேன், எடுத்து வந்தேன்.
அது அந்த மாதிரி பயலுக. இது நெட்டில் ஆர்டர் பண்ணி பதினஞ்சு நாள் கழிச்சு வந்துச்சு. ஆ அப்புறம் அம்மா
ஆமா, இது டெய்லெல்லாம் தைக்க முடியாதுல்ல.
அம்மையப்பா,
அம்மா எனக்கு ரொம்ப பசிக்கிறமா, சோறு போடணும். அந்த காலி பயலுக்கு வேலைக்கு போயிட்டு வந்திருக்காங்க.
பசிக்குதா?
ஆமாம்மா, அந்த ஹோட்டலில் எவ்வளோ சோறு தின்னு இந்த துட்டி சின்ன இருக்கானே, என்னை தொழுப்பு
சரி சரி
ஏய், என்னது
தொழுப்புன்னு அடிச்சது என்ன தொழுப்பு தொழுப்புன்னு அடிச்சு இப்படி பசி எடுத்துச்சுமா. நான் பசின்னு வந்தால் படக்குன்னு பிய்ய பிய்ய திங்க சொல்றீங்க.
பசின்னு வந்தா என்ன செய்வ? என்ன பிய என்ன சொன்னீங்க?
பசுங்க எதை வேணாலும் தின்றுவோம்.
சரி சரி, அம்மா சோறு கொடுங்க.
ஆ சோறு கொடு வேணுமா? சோறு வேணாமா எனக்கு?
சரி,
பால் இருந்தால் கொஞ்சம் கொடுமா.
ஏய்,
பாலா
நம்ம நம்ம எல்லாம் யாரு?
யாரு
பிள்ளைக்கு பிள்ளை. அம்மா வந்து நமக்கு யாரு?
எப்ப கேட்கற?
தாய்.
கிச்சன் நம்பர்.
ஏன் இப்ப பால் வராதா?
டேய் போடா.
நீ விடுமா, நான் சிவுகிறேன்.
டேய்
நான் சிவிக்கு கூட வர வச்சிருவோமா?
வாடா வாடா.
சரி, சிவுக்குனா வந்து
மகனை காத்தவராயா, மகனை தொட்டியத்து சென்றார்.
வா.
தாங்கள் இருவரும் வேட்டை சென்று மிக பசியோடு வந்திருப்பீர்கள் அல்லவா? அதனால பழுத்து சாதம் தாரேன் என் மகனே, நீராய் பக்குவமா உண்ணோமடா காத்தமுத்து.
தாயே அம்மா தாயே தாயே நான் பருவ சாதம் சாதம் தாயே பத்து எழுகிறது எழுகிறது.
தயிரத்து சாதம் தாரேன் சாதம் தாரேன் மகனே, தயங்காமல் உண்ணோமடா உண்ணோமடா.
தயிரது சாதம் சாதம் தாயே தடலாக எழுகிறது என்ன செய்வேமா?
மகனை காத்தவராயா, பால் சாதம் சாப்பிட்டாலும் வயிறாகப்பட்டது பத்தி எறிகின்றது தாயி.
அம்மா
பால் சாதம் வேண்டாம் என்று தெரிவிக்கின்ற அல்லவா?
உண்மை தலப்பா,
தயிர் சாதம் சாப்பிட்டாலும் வயிறாகப்பட்ட தரலாக இருக்கின்றது.
உண்மை தாயே,
தயிர் சாதம் வேண்டாம் என்று தெரிவிக்கின்றாய் மகனே.
உண்மைதான் தாயே.
தயிர் சாதம் வேண்டாமா, அதை ஏன்ட்டு கொடுத்துரு, நான் தின்னுக்கிறேன்.
சரி
வேற ஏதாவது புதுசாக இருந்தா கொடு.
என்ன?
வேற ஏதாவது இருந்தா உனக்கு பின்னாடி வர்றதை கொடுமா.
ஏய்,
என்ன சொல்ல வர?
அம்மாவுக்கு முன்னாடி பிரசாதமெல்லாம் வைப்பாங்க, நம்ம பின்னாடி எடுத்துட்டு போவோமா?
ஆ ஆ ஆ சரி சரி.
அப்போ கொண்டு வந்து தர சொல்றேன். ஆ ஆ.
மோரோத்தி சாதம் தாரேன் மகனே, உனக்கு மோரோத்தி சாதம் தாரேன் மகனே, நீதான் நிம்மதியா உண்ணுமடா மகனே மகனே, மோரோத்தி சாதம் தாரேன் மகனே.
தாயே மோரோத்தி சாதம் தாயே, அம்மா மோரோத்தி சாதம் தாயே, தாயே பொல்லாத கொண்டுகிறது தாயே, தாயே மோரோத்தி சாதம் தாயே.
தாயே தாயே. காத்தவராயா, மோர் சாதம் சாப்பிட்டாலும் முள்ளாக குத்துகின்றதா?
உள்ளாக குத்துகிறது தாயே. உண்மை தரமா?
மோர் சாதம் வேண்டாமா?
வேண்டாம் தாயே.
அப்படியானால் நெய்யோத்தை சாதம் தாரேன் மகனே, நிம்மதியா உண்ணுமடா. நெய்ய ஊத்தி சாதம் தாரேன் மகனே, நிம்மதியா உண்ணுமடா. காத்தவராயா, நெய் சாதம் சாப்பிட்டாலும்
அம்மா நெருப்பாக முழங்கிக் கொண்டிருக்கிறது தாயே.
ஐயோ,
அந்த சாதமும் வேண்டாம் அம்மா.
நெய் சாதம் வேண்டாமா? படே அம்மையப்பா, என் மகன் காத்தவராயன் சாதமே வேண்டாம் என்று தெரிக்கிறேன் அல்லவா?
என்னம்மா? ஆ, அப்போ ஒண்ணு செய்யுமா, என்னண்ணா சாதம் கொடுத்த?
என்ன காரணமாக இருக்கும்? பால் சாதம் வேண்டாமா?
வேணாண்டாமா? அப்புறம் ஐயா வேணாம்.
தயிர் சாதம் வேண்டாமா?
அப்புறம்
மோர் சாதமும் வேண்டாமா?
அப்புறம்
நெய் சாதமும் வேண்டாமா?
அப்போ ஒண்ணு செய்யு, புழுத்தி சாதம்.
என்ன
புளி ஊத்தி
அதைத்தான் நானும் சொன்னேன், பாரு நீ
சரி, நீயே பாரு போ.
புழுத்தி சாதம்.
ஏய் ஏய் நீ போ, ஒன்றும் கிழிக்க வேணாம், நீ போ.
சரி, அப்ப வேணாமா, நீ ஏதோ குடுமா.
காத்தவராயா, சாதமே வேண்டாம் தாயே என்று தெரிவிக்கின்றாய் அல்லவா மகனே?
உண்மைதான் தாயே,
ஆனால் வேட்டைக்கு சென்று வந்திருக்கின்றேன் தாயே என்று தெரிவித்த அல்லவா?
உண்மைதான் தாயே.
ஆகினால் எந்த திசை சென்றாயடா சென்றாயடா மகனே, எனக்கறிய சொல்லுமடா சொல்லுமடா.
சென்றேன் அம்மா, சென்றேன் அம்மா தாயே, மாலை ஒரு கண்டேன் அம்மா, கண்டேன் அம்மா
நீதான் எந்த மலை கண்டே வந்தாய் கண்டே வந்தாய் மகனே, எனக்கறிய சொல்லுமடா சொல்லுமடா.
தாயே. கண்டு வந்த மாலை தன்னை, மாலை தன்னை தாயே கொண்டு வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா.
என்னம்மா?
தென் திசை வட்டகை சென்று மாலை ஒன்று கண்டு வந்தேன் தாயே. கண்டு வந்த மாலையை கொண்டு வர வேண்டும் தாயே.
படி காத்தவராயா, உன்னை தென் திசைக்கு வேட்டைக்கு செல்ல வேண்டாம் என்று தெரிவித்தேன் அல்லவா?
அம்மா உண்மைதான்,
ஆனால் தென் திசைக்கு வேட்டைக்கு சென்று அங்கு ஒரு அழகான மாலையை கண்டேன் என்று தெரிவிக்கின்ற அல்லவா?
உண்மைதான் தாயே.
மாலை என்றால் உன்னோட தந்தை சிவன் பெருமான் வந்திருக்கிறார் அல்லவா? அந்த ருத்ராட்சர மாலையை கண்டு வந்தாயா? இல்ல மாயக்கண்ணன் இருக்கின்ற மாய மாலையை கண்டு வந்தாயா? இல்ல பூ மாலையை கண்டு வந்தாயா மகனே?
தாயே மாலை என்று கூட சொல்லலாம், அதை கனி என்று கூட சொல்லலாம் தாயே. கண்டேனம்மா, கண்டேன் அம்மா, கண்டேன் அம்மா தாயே, கண்ணி ஒன்று கண்டேன் அம்மா, கண்டேன் அம்மா.
மகனே எந்த கனி கண்டு வந்தாய் கண்டு வந்தாய் மகனே, எத்தனைய சொல்லுமடா சொல்லுமடா.
தாயே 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 கண்டு வந்த கண்டு கண்டை கண்டு கண்டை தாயே கொண்டு வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா.
கத்தவராயா,
அம்மா
அதை மாலை என்று கூட சொல்லலாம், மாட்டு ஒரு அழகான கனி என்று கூட சொல்லலாம் என்று தெரிகின்றது அல்லவா?
உண்மைதான் தாயே,
கனி என்றால் மா கொய்யா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணிலாம் இருக்கின்றது அல்லவா?
உண்மைதான்மா.
அந்த முக்கணியிலே நீ எந்த கனியை கண்டு வந்தாய் மகனே?
அப்படிப்பட்ட கனியில தாயே நான் கண்டு வந்த கனியாகப்பட்டது கொம்புல வளைக்கதம்மா, வளைக்கதம்மா, குடலில் பழுக்கும் காணே பழுக்கும் காணே அம்மா.
கனியாகப்பட்டது
உடல் பழுக்காதம்மா பழுக்காதம்மா தாயே, உடல் பழுக்கும் தானே என் தாயே.
தாயே மாதமரம் பூ பூக்குமா பூ பூக்குமா தாயே, வண்ணமலர் காய் காய்க்குமா காய் காய்க்குமா. கொம்புல விழுக்காது, குடலில் வளர்க்கக்கூடிய கனி மாதமரம் பூ பூக்கும், வருடவரால் காய் காய்க்கும் தாயே. அப்படிப்பட்ட கனியை கண்டு வந்தேன் தாயே.
பாடி காத்தவராயா, அந்த கனியாகப்பட்டது மாதம் ஒரு பூப்பக்கும் வருடம் ஒரு காய் காய்க்கும், கொம்பில் பழுக்காது, அது குடலில் பழுக்கின்ற கனி.
அம்மா
அம்மையப்பா, உனக்கு தெரியுமா என்ன கனி?
ஆ என்னம்மா? ஆ எனக்கு தெரியும். இது தெரியாம கேட்டு மட்டும் மூணு பிள்ளைகளை பார்த்தேன்.
டேய்
நீ எல்லாம் விதுக்கு விதுன்னு பெத்து தள்ளிட்டேன்.
அம்மையப்பா, அந்த கனியாகப்பட்டது மாதம் ஒரு பூ பூக்குமா, வருடம் ஒரு காய் காய்க்குமா, கொம்பில் பழுக்காது, அது குடலிலே பழுக்கின்ற கனி.
என்னண்ணே? ஆ சரி. ஆ ஆ அது உனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும்.
என்ன கனி? என்ன கனி?
அவன் கனிய சொல்லலை, கண்ணிய சொல்லிட்டு இருக்கிறான்.
சரி,
பொம்பளைய பொம்பளை தானே வாசல் குத்துறமா மாசத்துக்கு ஒரு தடவை போவாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை பிள்ளைய பெற்றெடுப்பாங்க. அது தெரியாம கேட்டு முட்டை எப்படி எங்க எல்லாம் பெத்த நீங்க? அவன் பொம்பளைய பார்த்துட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
பார்த்தது பார்த்துட்டேன்.
சரி
ஒன்று செய்வோம், இவனுக்கு கூடி சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா வேலி தாண்ட ஆரம்பிச்சிருவேன், செவுரு தாண்டுவேன். செவுரு தாண்ட முடியாம கீழே விழுந்தானா கை கால் ஒடிஞ்சு போயிடும். நீ என்ன செய்யற, அந்த பிள்ளை எந்த ஊர் என்ன அப்படின்னு கேளு, விவரமா கேளுமா.
சரி, படி காத்தவராயா, அப்படியானால் ஒரு பெண்ணு அறுவர் பெண்ணுக்கா தெரியும் என்று சொல்வார்கள்.
உண்மை.
ஆகினால் நீ கண்ணை கனியை கண்டு வருவதாய் அழகா அழகான கன்னி பெண்ணை தானே கண்டு வந்திருக்கின்றாய்.